மங்கள உண்டாகட்டும் நாரதர் தங்களுடைய வரவு நல்ல வரவாக இருக்க வேண்டும் உலகத்தில் மிகப்பெரிய பாடல்கள் சாம்பவர்கள் எத்தனை பேர் உண்டு எத்தனை பேர் மிகப்பெரிய உலகோட யாருக்குமே கிடைக்க பெறாதப்பட்ட உங்களுக்கு பாட்டுக்கே நாரதர் என்பது நாயன்றை நாதம் நாயன்ற ராகம் தாயன்ற இயல் இசை நாடகம் இயல் என்றால் இசை என்றால் பாட்டு நாடகம் என்றால் நடிப்பு இதற்கெல்லாம் மெருகூட்டுவது நடை உடை பாவனி இந்த நடை உடை பாவனோடு வருகின்ற உடனே கடலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் என்ற உத்தமம்

ஐந்து வகையான ஜாதி இந்த ஐந்து வகையான ஜாதிக்கு ஒவ்வொரு ஜாதிக்கும் ஏழு வகையான பிரிவு ஐயனு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு வகையான தாளங்கள் உண்டு திருப்பு ஒளியிலே அருணகிரி நூத்தி ரெண்டு தாளம் தான் அவருடைய அந்த இசையும் தாளத்தோடு சேர்த்து பாடுகின்ற பொழுது கல் மடம் கொண்ட மனிதர்களும் கரைந்து விடுவார்கள் மிகப்பெரிய குன்றுகளும் கரைந்து விடுமா அந்த இசைகளை ஆக இவருடைய இசை என்று சொல்லக்கூடிய பாட்டோடு இந்த முருகனுடைய பெருமையும் சேர்த்து பயந்து உங்களுக்கு என்னுடைய வரவேற்பு எப்படிப்பட்ட வரவேற்பு நாற்பத்தி சிமாரி தங்களை சொன்னிப்பியிருக்கிறேன் இன்று <laughs> <laughs> கண்டு வரப்படும் இனிக்கு அழகழகு சிறப்புகள் வாங்க நிற்கும் தென்லைய வங்க நிற்கும் ஏழை நீக்கும் நிற்கும் இனிக்கும் இனிக்கும் நீக்க இனிக்கும் வேலை மட்டும்தான் இன்னிக்கி ஓ இவருடைய பூங்கணி பூன வளரவுண்டா இல்லை புரிடா அப்படியே பூல வளர்ப்பு பூவை போன்ற மென்மையான தன்மை உண்டு கனிதாலும் மென்மையாக தான் இருக்குது இது பூவை போன்ற வெண் பூவை அப்படின்னு இருக்கு அதை கனி இல்லை எல்லா கணிகளையும் விட மென்மையான

thank you

அதான் குடும்பம் குழு இன்பம் குடும்பம் சரி வையா முன்னாடி நீ ஆயிரம் பேசிட்டு அப்பால் பேசியா மூவாசி வருத்த முடியும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்தாலும் கூட்டி கொடுக்கணும் என்று கேட்டாலே நீ பார்த்து தவறு இல்லையே உண்மைதான் நீங்க கூட்டிதான் கொடுக்குறீங்க நம்ம எல்லாருக்கும் அதான் அறிவு இல்லாத மனிதர்களுக்கு அறிவையும் பொருள் இல்லாத மனிதர்களுக்கு பொருளை எல்லாமே கூட்டி கொண்டு கொடுத்து தவறு கிடையாது எனவே அண்ணவளை போய் அழைச்சி வந்துறேன் இப்படி சில நம்ம வேண்டுமாக வேண்டப்பட்ட வள்ளி இடத்தில் ஒரு மாற்றி வழக்கு தொடர்ந்து காதலித்து காந்தலம் பண்ண புரிய வேண்டும் சொல்லுங்க

They